நீங்கள் கேட்கவிருப்பது Suya Dharisanam. எழுதியவர் ஜெயகாந்தன். ஒலி வடிவில் வழங்குபவர் D Ravishankar. அந்த வார பத்திரிகையில் தனக்கு உதவி ஆசிரியர் உத்தியோகம் என்று கௌரவமாகச் சொல்லிக்கொண்டு ஒவ்வொரு நாளும் வந்து குவியும் கதைகளுக்கெல்லாம் அனுப்பியவர்களின் விலாசங்களை பதிவு செய்தும் பிரசுரிக்காமல் தள்ளப்பட்ட கதைகளை வருந்துகிறோம் ஸ்டாம்பு குத்தி திருப்பி அனுப்பியும் விலாசம் எழுதிக் கொண்டிருப்பதையே பணியாகக் கொண்டுள்ள சிவராமனுக்கு இன்று அவன் பெயருக்கே ஒரு கடிதம் வந்திருக்கிறது. அந்த நீளக் கவரின் மீது சிவராமன் உதவி ஆசிரியர் என்று குறிப்பிட்டிருப்பதைக் கண்டதில் அவனுக்கு சற்று பெருமிதம்தான். அந்த நீளக் கவரின் வாய்ப்புறத்தை இரண்டு விரல்களால் பிடித்து லாவகமாக வளைவு வளைவாய் கிழித்துப் பிரிக்கிறான் சிவராமன். அதனுள் ஒரு கத்தை காகிதம் இருந்தும் அதன் நடுவே இருந்து இது கடிதம் என்று சொல்வது போல் தனியாக விழுந்த ஒரு காகிதத்தை எடுத்துப் படிக்கிறான் அவன். சிரஞ்சீவி சிவராமனுக்கு அநேக ஆசிர்வாதம். பகவான் கிருபையால் உனக்கு சகல சௌபாகியங்களும் உண்டாகணும். உங்கள் எல்லோரையும் பார்த்து நேரடியாகச் சொல்லிண்டு வராம போனதை நினைச்சா கஷ்டமாதான் இருக்கு. இருந்தாலும் பரவாயில்ல. யோசிச்சு பார்க்கச்ச ஆசையும் உறவும் மனசுல ஆழமா இருந்தா உதட்டோட சொல்ற வார்த்தையெல்லாம் அனாவசியம்னு தோன்றது. ஆனாலும் அப்படியெல்லாம் நினைச்சுண்டு ஒரு தீர்மானத்தோட நான் சொல்லிக்காம வந்துடல. சொல்லிக்கிறதுக்கு எனக்கு தைரியம் வரல, சொல்லிக்க முடியல, அவ்வளவுதான். வந்துட்டேன். ஆமாம், எதையுமே சொல்றதுதான் கஷ்டமா இருக்கு. அதான் சிரமம். நன்னா யோசிச்சு பாரு. நீ யோசிக்கிறவன், கதை எழுதுறவன், நல்லதும் கெட்டதுமா எத்தனையோ விஷயங்களை செஞ்சிடுறோம். அதையெல்லாம் அலசி பிச்சு சொல்றதுன்னா முடியிற காரியமா? நான் இப்படி ஓடி வந்துடுறதுன்னு முடிவு பண்ணிண்டு உங்ககிட்ட எல்லாம் சொல்லிண்டு போக வந்திருந்தேன்னா சொல்லி இருப்பேன். கடைசியில மனச கேட்காம அங்கேயே உட்கார்ந்துட்டு இருந்திருப்பேன். எனக்கு தெரியும், நான் போறேன்னா நீங்க யாரும் அழமாட்டேல்னு. ஆனா நான் அழுவேனே. உன் ஆத்துக்காரி என் காதுல விழட்டமேன்னு நான் இருக்கிறது தெரியற மாதிரி சொல்லுவாளே, அசட்டு பிராமணன்னு. அது நிஜம்தான். சரி, இப்ப நான் வந்துட்டேன். எங்க இருக்கேன், என்ன பண்றேன்னு எல்லாம் தெரிஞ்சுக்க உன் மனசுல ஒரு துடிப்பு இருக்கும்னு எனக்கு புரியறது. இந்த கடுதாசியோட ஒரு கத்த காகிதம் கிறுக்கி அனுப்பியிருக்கேனே, அதை எப்பவாவது
Sample complete. Ready to continue?